வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு ஐந்தொழில்கள். இறைவனின் ஐந்து தொழில்கள் என்கின்ற வார்த்தை தான் ஐந்தொழில்கள் என்று குறுகி நிற்கிறது. தொழில் என்றவுடன் சட்டென நம் நினைவிற்கு வருவது இன்று நாம் செய்து கொண்டிருக்கின்ற பல்வேறு செயல்பாடுகளை கூறுகிறோம். நம்முடைய இந்த செயல்பாடுகளை எல்லாம் தொழில்கள் என்று கூறி பழகிவிட்டோம். ஆனால் தொழில் என்பது பரம்பொருளான சிவத்திற்கே உரிய சிறப்புச் சொல். தொழில் எனப்படுவது பயன் நோக்கம் விளைவு நோக்கம் இல்லாமல் செய்யப்படுவது. செயல்கள் எனப்படுவது பயன் நோக்கம் விளைவு நோக்கம் உடையது. தற்போது கூறுங்கள், நான் இந்த தொழில் செய்கின்றேன் என்று கூற வாய்ப்பிருக்கிறதா என்ன? நம் செயல்பாடுகள் அனைத்திலும் உள் நோக்கம் இருக்கின்றது. எனவேதான் நாம் செய்வது தொழில் அல்ல, செயல்கள் என்று கூறினேன். சிவத்தின் ஐந்து தொழில்கள் எவை எவை? 1 படைத்தல், 2 காத்தல், 3 மறைத்தல், 4 ஒடுக்குதல், 5 அருளல். இந்த ஐந்து தொழில்களையும் சிவமே முன்னின்று செய்து கொண்டிருக்கிறது. இறைவனின் படைத்தல் தொழில் என்றால் உயிர்களை சிவம் படைக்கின்றது என்று பொருள் அல்ல. உயிர்களுக்கு பொருத்தமான வெவ்வேறு உடல்களை படைத்தல், வெவ்வேறு புவனங்கள் அல்லது உலகங்களை படைத்தல் மற்றும் இவைகளின் வாயிலாக அனுபவங்களை வழங்குதல் தான் சிவத்தின் படைத்தல் தொழிலாகும். உயிர்களை சிவம் படைக்கவில்லை, அது என்றும் உள்ள அனாதி பொருள் என்பதுதான் சைவ சித்தாந்தம் முன்வைக்கின்ற மிக மிக முக்கியமான கொள்கை. இந்த கருத்தில் உண்மை இருக்கின்றதா இல்லையா என்கின்ற ஆராய்ச்சிக்குள் நான் தற்போது செல்லவில்லை. ஆனால் சைவ சித்தாந்தம் இப்படி ஒரு முடிவினை முன் வைக்கின்றது என்ற செய்தியை மட்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். இவ்வாறு அவர்கள் முடிவு செய்வதற்கு உரிய பல பொருத்தமான விளக்கங்களையும் கூறுகிறார்கள். இதை ஏற்பதும் மறுப்பதும் உங்களின் தனிப்பட்ட உரிமை என்று கூறி இந்த பதிவை தொடர்கின்றேன். இறைவனின் இரண்டாவது தொழில் காத்தல் தொழில். காத்தல் என்றால் உயிரினங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களிலிருந்து காப்பாற்றுதல் என்று புரிந்து வைத்திருக்கின்றீர்கள். இது தவறு. படைக்கப்பட்ட பல்வேறு உடல்களையும் பல்வேறு உலகங்களையும் குறிப்பிட்ட கால எல்லை வரை நிலைநிறுத்தி வைத்திருக்கும் நடவடிக்கை தான் காத்தல் தொழிலாகும்.
இறைவனின் மூன்றாவது தொழிலாக கூறப்படுவது மறைத்தல் தொழில். இது சிவத்தின் 5 தொழில்களில் மிக மிக சிறப்பான தொழிலாக போற்றப்படுகிறது. ஒரு விடயத்தை மறைப்பது தவறாயிற்றே, பிறகு எப்படி மறைத்தல் தொழிலை சிறப்பான தொழிலாக கருதுவது என்று உங்களின் அறிவு கேள்வி எழுப்பும். ஆம், மறைத்தல் தொழில் சிறப்பான தொழில்தான். இந்த மறைத்தல் தொழிலை மட்டும் சிவம் செய்ய தவறினால் நம்மால் ஒரு கணம் கூட நிம்மதியாக வாழ இயலாது, உலகியலாக இன்ப துன்ப அனுபவங்களையும் பெற இயலாது. மறைப்பே காட்சி என்பது திரு மா செந்தமிழன் அவர்கள் உணர்ந்து உரைத்த ஒரு மறைமொழி. இது என்ன கூறுகிறது? நாம் இன்று காணுகின்ற காட்சிகள் அனைத்தும் உண்மை காட்சிகள் அல்ல, உண்மையை மறைத்து நிற்கின்ற திரைகள் என்று கூறுகிறது. இந்த மறைப்பு திரையைத்தான் நாம் உண்மை காட்சி என்று தவறாக கருதி வருகின்றோம். இது ஒரு போலி காட்சி அல்லது மாயக்காட்சி. எனவேதான் உலகத்தை மாயை என்று கூறினார்கள். மாயை என்ற சொல்லை இல்லாத ஒன்று இருப்பது போல தோன்றுவது என்று புரிந்து வைத்திருக்கின்றீர்கள். இதுவும் ஒரு தவறான புரிதல். மாயை என்பது இல்லாத ஒன்று அல்ல, இருக்கின்ற ஒன்றுதான். ஆனால் அது உண்மையை வெளித்தெரிய விடாமல் மறைத்து நிற்கின்றது என்று பொருள். சரி, இறைவன் ஏன் இந்த மறைப்பு தொழிலை செய்ய வேண்டும் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுகின்றது. உயிரினங்கள் பல்வேறு பிறவிகளுக்குள் பயணித்து பயணித்து புதிய அனுபவங்களை பெற்று மேல்நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு புதிய அனுபவங்கள், புரிதல்கள் நிகழ வேண்டுமென்றால் முந்தைய பிறவிகளின் அனுபவங்கள் குறுக்கீடு செய்யாமல் மறைவாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்மால் புதிய அனுபவங்களை, புரிதல்களை பெற இயலும். முந்தைய பிறவிகளில் நீங்கள் என்னவாகவெல்லாம் இருந்தீர்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்தீர்கள், எத்தகைய அனுபவங்களையெல்லாம் பெற்றீர்கள் என்பதை மறைக்காமல் வெளிப்படுத்திவிட்டால் என்ன நிகழும் தெரியுமா? அந்த பழைய நினைவுகளில் அழுந்தி தோய்ந்து தேக்கமடைந்து நின்று விடுவீர்கள். தற்போதைய புதிய அனுபவங்களை பெறமாட்டீர்கள். இது நிகழக்கூடாது என்பதற்காகத்தான் சிவம் பெரும் கருணையோடு மறைத்தல் தொழிலை செய்து கொண்டிருக்கிறது. எனவே மறைப்பு என்பது சிவத்தால் உயிரினங்களுக்கு வழங்கப்பட்ட பெரும் கொடை. இன்றைய வாழ்க்கையை கூட உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நம் மனதிற்கு பிரியமான, இதமான, நெருக்கமான ஒருவர் நம்மை விட்டு அல்லது இந்த உலகத்தை விட்டு நீங்கி விடுகின்றார் என்று வைத்துக்கொள்வோம். இந்த நிகழ்வு நமக்குள் ஏற்படுத்துகின்ற தாக்கம், துயரம் அளவிட முடியாதது. ஆனால் காலம் செல்ல செல்ல இந்த துயரங்கள் மெல்ல மெல்ல மறைகின்றன, அதாவது சிவத்தால் மறைக்கப்படுகின்றன.
இவ்வாறு மறைக்கப்படாவிட்டால் நம் மனநிலை என்னவாகும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நம் நிலை மிக மிக கொடுமையாக இருக்கும். இந்த பிறவியிலேயே இதுதான் நிலை என்றால், முந்தைய பல பிறவிகளின் அனுபவ பதிவுகள் மறைக்கப்படாவிட்டால் நம் நிலைமை என்னவென்று யோசித்து பாருங்கள். எனவேதான் இறைவனின் 5 தொழில்களில் மறைப்பு தொழில் மிகவும் சிறப்புக்குரியது என்று முன்னர் கூறினேன். இறைவனின் நான்காவது தொழில் ஒடுக்குதல் தொழில். இதை பலர் அழித்தல் தொழில் என்று கூறி அச்சத்தை விளைவித்து வருகிறார்கள். அழித்தல் என்பது வேறு, ஒடுக்குதல் என்பது வேறு என்று முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அழித்தல் என்றால் ஒரு பொருளை இல்லாமல் செய்வது. ஆனால் ஒடுக்குதல் என்றால் பொருளே இல்லாமல் செய்வது அல்ல, அப்பொருள் எதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த மூல நிலைக்குள் சென்று சேர்தல் என்று பொருள். உதாரணமாக, உடல் பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் தோற்றுவிக்கப்பட்ட ஒன்று. உடலுக்கு நிர்ணயிக்கப்பட்ட பாதுகாப்பு காலம் நிறைவுக்கு வரும் பொழுது உடலானது சிதைக்கப்பட்டு மீண்டும் தன் மூல நிலையான பஞ்சபூதங்களாக ஒடுக்கமடைகிறது. இதைத்தான் நாம் மரணம் என்று கூறுகிறோம். மரணத்தின் போது உடல்தான் சிதைந்து மூலத்தில் சென்று ஒடுங்குகிறது. உயிர் சிதைக்கப்படுவதும் இல்லை, ஒடுக்கப்படுவதும் இல்லை என்பதை மறக்காமல் நினைவில் கொள்ளுங்கள். இவ்வாறு உயிருக்கு கொடையாக வழங்கப்பட்ட உடல் சிதைந்து மூலத்தில் ஒடுக்கப்பட்ட பிறகு உடல் அற்ற உயிருக்கு மீண்டும் வேறு ஒரு புதிய உடல் படைக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதைத்தான் நாம் பிறவி என்று கூறுகிறோம். உயிர் பல்வேறு பிறவிகள் எடுக்கிறது என்றால் அது பல்வேறு உடல்களை பெற்று தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கின்றது என்று பொருள். இது ஒரு இடைநில்லா சுழற்சி. இந்த பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளைத்தான் நம் ஞானியர்கள் கூறிச் சென்றிருக்கிறார்கள். உடலைப் போலவே இந்த உலகங்களும் உலகப் பொருட்களும் குறிப்பிட்ட கால எல்லைக்கு பிறகு முற்றும் முழுவதுமாக ஒடுக்கப்படும். இந்த ஒடுக்கம்தான் முற்றொடுக்கம் என்று கூறப்படுகிறது. இது நிகழும் பொழுது உலகம் சிதைந்து சிறு சிறு மூலக்கூறுகளாகி அணுக்களாகி இறுதியில் மாயை என்ற ஒரு பொருளில் சென்று ஒடுங்கிவிடுகிறது. பொருத்தமான காலத்தில் மீண்டும் மாயையிலிருந்து சிவம் உலகத்தை வெளிப்படுத்துகிறது. இன்றும் கூட ஒடுக்கம் என்ற தொழிலை சிவம் செய்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் அது முன்பு நான் கூறியது போல் முற்றொடுக்கம் அல்ல, ஏகதேச ஒடுக்கம். ஏகதேச ஒடுக்கம் என்றால் உலகங்கள் முழுவதையும் ஒட்டுமொத்தமாக ஒடுக்காமல் சிற்சில பகுதிகளை மட்டும் ஒடுக்குதல் என்று பொருள். இதைத்தான் இன்று நாம் இயற்கை சீற்றங்களினால் வரும் அழிவு என்றும் இயற்கை பேரிடர்கள் என்றும் கூறி வருகிறோம்.
எனவே சிவம் அழித்தல் தொழிலை செய்கின்றது. அதனிடம் நெருங்காதீர்கள் என்று கூறி அச்சம் மூட்டுபவர்களிடமிருந்து விலகி இருங்கள். பிரம்மா படைக்கின்றான், திருமால் காக்கின்றான், சிவன் அழிக்கின்றான் என்று பல காலமாக நமக்கு பாடம் புகட்டப்பட்டு விட்டபடியால் நம் கவனம் முழுவதும் காத்தல் கடவுளாகிய திருமால் பக்கம் திரும்பிவிட்டது. எனவேதான் திருமலையில் திரும்பிய பக்கமெல்லாம் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. உலகில் சிற்சில பகுதிகள் மட்டும் அவ்வப்பொழுது ஒடுக்கப்படுகிறது. அதன் பெயர் ஏகதேச ஒடுக்கம் என்று முன்னர் கூறினேன். இவ்வாறு ஏகதேச ஒடுக்கத்தை செய்யும் போது சிவத்திற்கு பெயர் ருத்திரன். ஒட்டுமொத்த முற்றொடுக்கம் செய்யும் போது அதன் பெயர் சிவம். பல்வேறு கடவுள்களை உருவாக்கியது, பல்வேறு நாமங்களை சூட்டியது, கடவுள்களுக்கு பல்வேறு துறைகளை ஒதுக்கியது எல்லாம் மனிதர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற கற்பனை கருத்துக்கள். கடவுள்கள் பல அல்ல, அது ஒன்றுதான். அதை சைவம் சிவம் என்று கூறுகிறது, வைணவம் திருமால் என்று கூறுகிறது, கௌமாரம் முருகன் என்று கூறுகிறது, சாக்தம் சக்தி என்று கூறுகிறது, காணாபத்தியம் கணபதி என்று கூறுகிறது, சௌரம் சூரியன் என்று கூறுகிறது. நீங்கள் என்ன பெயர் வேண்டுமானாலும் வைத்து அழைத்து கொள்ளுங்கள், ஆனால் கடவுள் பல அல்ல, அது ஒன்றுதான் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருங்கள். இறுதியாக இறைவனின் ஐந்தாவது தொழில் அருளல் தொழில். இதுவரை கூறப்பட்ட நான்கு தொழில்கள் எதன் அடிப்படையில் எந்த இலக்கை நோக்கி செய்யப்படுகிறது என்பதற்கான விடைதான் ஐந்தாவது தொழிலாக வருகின்ற அருளல் தொழில். இறைவனின் அருளல் தொழில் என்பது வீடு பேறு அல்லது முத்தியை தருகின்ற தொழில் என்று கூறுகிறார்கள். உண்மைதான். உயிர்கள் பல பிறவிகளுக்குள் பயணித்து பயணித்து இறுதியில் நிறைவு அல்லது முழுமை நிலையை எட்டும் போது இறைவனால் வழங்கப்படுவதுதான் வீடு பேறு என்கின்ற பேரின்பம். ஆனால் அருளல் என்ற சொல் இதை மட்டுமா குறிக்கின்றது? இல்லை. இறைவனின் அனைத்து வினைப்பாடுகளும் அருளல்தான். ஒவ்வொரு பிறவியிலும் உங்களுக்கு வழங்கப்படும் உடல்கள், உலகங்கள், உலகப் பொருட்கள், இன்ப துன்ப அனுபவங்கள், ஊழிக்காலத்தில் ஒடுக்குதல் போன்ற அனைத்துமே அவன் அருளால் தான் நடக்கின்றது. எனவே அருளல் தொழில் என்பது வீடு பேற்றை சிறப்பாக குறிக்கிறது, பிறவற்றை பொதுவாக குறிக்கின்றது என்று புரிந்து கொண்டு விட்டால் இறைவனுக்கு உரிய ஒரே தொழில் அருளல் என்ற முடிவிற்கு எளிதாக வந்துவிடலாம். அனைத்து ஆலயங்களிலும் அருள்மிகு என்ற அடைமொழி கொடுத்துத்தான் கடவுளின் பெயரையே எழுதுகிறார்கள். இதை பார்த்தாலே இந்த உண்மை உங்களுக்கு எளிதில் விளங்கிவிடும்.
நீங்கள் இறைவனை நோக்கி வேண்டும் பொழுது உங்களின் தேவைகளை முன்வைக்கின்றீர்கள். அவைகள் நிறைவேறிவிட்டால் அதை இறைவன் அருளினான் என்று கூறுகின்றீர்கள். ஆனால் இறைவன் உங்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில்லை. மாறாக உங்களின் இயல்புகளுக்கு பொருத்தமானவற்றை மட்டுமே வழங்குகின்றான். எனவேதான் சில வேளைகளில் நீங்கள் வேண்டிய பிறகும் கூட உங்களின் தேவைகள் நிறைவேறாமல் போகிறது. இதன் பொருள் என்ன? நீங்கள் வேண்டியது உங்களுக்கு பொருத்தமானதாக இல்லை என்பதால் உங்களின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இறைவனின் இந்த நிராகரிப்பும் கூட உங்களின் நன்மைக்காகத்தான் என்று புரிந்து கொண்டு விட்டால் தேவைகள் நிறைவேறாத பொழுது கூட அதையும் அருள் என்றே புரிந்து கொள்வீர்கள். இதுவரை கூறப்பட்ட 5 தொழில்களையும் சுருக்கி ஒரே தொழிலாக கூற வேண்டும் என்று விரும்பினால் அதன் பெயர்தான் அருளல் தொழில். மேலே கூறப்பட்ட 5 தொழில்களையும் சிவம் இடையறாமல் செய்து கொண்டே இருக்கிறது. அதுவும் சிறிதும் சலிப்பின்றி களைப்பின்றி ஒரு விளையாட்டாக செய்து கொண்டிருக்கிறது என்றால் அதன் பிரம்மாண்ட ஆற்றல் எத்தகையது என்று உணர்ந்து பிரம்மம் என்ற சொல்லின் பொருளுக்குள்ளே செல்லுங்கள். அதன் பொருள் மிக மிக எளிதாக புரியும். இறைவனின் இந்த 5 தொழில்களையும் உருவகப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு குறியீட்டு அடையாளம்தான் நடராசர் திருக்கோலம். நடராசர் திருவுருவத்தை உற்று நோக்கி ஆராய்ந்தால் இந்த பேர் உண்மைகளை நீங்கள் அறியலாம். உலகியலாக நாம் எத்தனை பெரிய செயல்பாடுகளையும் தொழில்கள் என்று பட்டியலிட்டு செய்து வந்தாலும் அவைகள் அனைத்தும் இறைவனின் 5 தொழில்களுக்கு ஈடாகாது என்று உணர்ந்து அகந்தையை தணிப்போம், அவன் தாள் பணிவோம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.